அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் கஹ்ஃப் 18வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் இந்த குகைவாசிகளை பற்றியான ஒரு வரலாறை நாம் சுருக்கமாக நேற்று பார்த்திருந்தோம். அடுத்து ஒவ்வொரு வசனங்களாக அதனுடைய பொருளையும் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் அதோட ஒரு விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அம் ஹஸிப்த அன்ன அஸ்ஹாபல் கஹ்ஃபி வர்ரகீம் கானூ மின் ஆயாத்தினா அஜபா. குகை மற்றும் ஏட்டுக்குரியோர் நமது அத்தாட்சிகளில் ஆச்சரியமானவராக இருந்தனர் என நீர் கருதுகிறீரா? இது அவல் ஃபித்யத்து இலல் கஹஃபி ஃபகாலு ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. அந்த இளைஞர்கள் குகையில் தஞ்சமடைந்த போது, எங்கள் இறைவனே, உன்னிடமிருந்து அருளை எங்களுக்கு தருவாயாக, எங்கள் காரியத்தில் எங்களுக்கு நேர்வழியை எளிதாக்குவாயாக என்று பிரார்த்தித்தனர். ஃபதரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததா. எனவே அக்குகையில் ஆண்டு கணக்கில் உறங்குவதற்காக அவர்களின் காதுகளை அடைத்தோம். இந்த மூணு வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வரலாறை சொல்வதற்கு முன்பாக ஒரு சுருக்கமா ஒரு முன்னுரையை போல அல்லாஹ் அமைக்கிறான். என்ன அப்படின்னு சொன்னா, அந்த குகையில தங்கியிருப்பவர்கள் இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த குகையில் தஞ்சமடைந்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க. என்ன பிரார்த்தனைனா, உன்னுடைய அருளை எனக்கு கொடு, எங்களை நேர்வழியை காட்டு, அந்த நேர்வழியை எங்களுக்கு எளிதாக்கு அப்படின்னு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க. அந்த பிரார்த்தனை செய்ததன் காரணமாக அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, அவங்கள அந்த குகையில உறங்க செய்கிறான். எப்படி உறங்க செய்கிறான்னா, அவருடைய காதுகள் எதுவும் கேட்காத வண்ணம். ஏன்னா தூங்கிட்டு இருக்கும்போது ஏதாவது சத்தம் கேட்டுச்சு நம்ம எஞ்சிடுவோம். அப்படி எஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக காதுகளிலே விழக்கூடிய சத்தத்தை அவர்கள் செவியுறக்கூடாது அப்படின்றதுக்காக காதுகளை அல்லாஹ் என்ன செய்யறான்னா அடைக்கிறான் அப்படின்ற ஒரு முன்னுரையை சின்னதா அல்லாஹ் கொடுத்துட்டு பிறகு அடுத்து அல்லாஹ் பேசுகிறான். சும பஅஸ்னாஹும் லினஅலம ஐயுல் ஹிஸ்பைனி அஹ்ஸா லிமா லபிசு அமதா. பின்னர் அவர்கள் தங்கியிருந்த காலத்தை இரு பிரிவினரில் துல்லியமாக கணக்கிடுபவர் யார் என்பதை நாம் வெளிப்படுத்துவதற்காக அவர்களை எழுப்பினோம். அடுத்து அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, ஒரு சோதனைக்காக இவங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு நேரம் இவங்க தூங்கி இருக்கிறாங்க அப்படின்றத இவர்கள் சொல்றாங்களா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ் என்ன செய்யறான், திரும்ப எழுப்புகிறான். அடுத்துதான் அந்த வரலாறுடைய ஆரம்பமாக அல்லாஹ் பேசுகிறான். நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக்கி இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனூ பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அவர்களை பற்றிய செய்தியை உண்மையுடன் உமக்கு எடுத்துரைக்கிறோம். அவர்கள் தமது இறைவனை நம்பிய இளைஞர்கள், அவர்களுக்கு நேர்வழியை அதிகரித்தோம். وَرَبَطْنَا عَلَى قُلُوبِهِمْ إِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَنْ نَدْعُوَ مِنْ دُونِهِ إِلَٰهًا لَقَدْ قُلْنَا إِذًا شَطَطًا. வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனே எங்கள் இறைவன், அவனையன்றி வேறு கடவுள்களை நாங்கள் பிரார்த்திக்க மாட்டோம். அப்படி செய்தால் அநியாயமான கூற்றையே கூறியவர்களாவோம் என அவர்கள் துணிவுடன் நின்று கூறிய போது அவர்களின் உள்ளங்களை உறுதிப்படுத்தினோம். ஹாஉலாஇ கௌமுன தஹது மின் தூனிஹி ஆலிஹா லௌலா யஅதூன அலைஹிம் பிசுல்தானின் பையின் ஃபமன் அظலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா. நமது சமுதாயத்தினரான இவர்கள் அவனையன்றி வேறு கடவுள்களை எடுத்துக்கொண்டனர். இவற்றுக்கு தெளிவான ஆதாரத்தை அவர்கள் கொண்டு வர வேண்டாமா? அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்து கூறுபவனை விட பெரும் அநியாயக்காரன் யார்? இவன் இந்த மூணு வசனத்துல அல்லாஹ் பேசும்போது, இது மட்டும் இல்ல, ஆரம்பத்தில் அல்லாஹ் பேசும்போதும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுறான். என்னன்னு சொன்னா, அந்த கூட்டத்தார் யாருன்னு சொன்னா இளைஞர்கள். அந்த குகையில இருந்தவங்க யாருன்னு சொன்னா ஒரு வாலிப கூட்டம், ஒரு இளமை பருவத்தை அடைந்த இளைஞர்கள் அப்படின்றத அல்லாஹ் பேசுறான். அவருடைய குணமும் அவருடைய பண்பும் எப்படி இருந்துச்சுன்னா, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும் என்கின்ற ஓரிரை கொள்கையில இருந்தாங்க. இது மாத்திரம் கிடையாது, கூடுதலாக ஒரு பொது நலத்தையும் அவர்கள் வைத்திருந்தார்கள். தான் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், தான் மட்டும் நேரிய வழியில் இருக்கிறோம் அப்படின்றது இல்லாம, என்னுடைய சமுதாயத்தவர்கள் இப்படி இருக்கிறாங்களே, அவங்க ஒரு நேரிய பாதையில் இல்லையே அப்படின்ற ஒரு கவலை அவர்களுக்கு இருந்தது. நீங்க பொதுவா எல்லா வரலாறுகளையும் எடுத்து பாருங்களேன், நூஹ் நபியாக இருக்கட்டும், இப்ராஹிம் நபியாக இருக்கட்டும், மூசா நபியாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபியாக இருக்கட்டும், எல்லாருமே தங்களுடைய இளமை பருவத்துல தான் தங்களுடைய மார்க்க பிரச்சாரத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த இளமை பருவத்தை தான் அதற்குண்டான ஒரு வலிமையை, ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதற்கு இந்த ஒரு சம்பவம் மிக மிகப்பெரிய ஒரு ஆதாரம். தங்களுடைய இளமை பருவத்துல என்ன செய்யறாங்கன்னா, மக்களுக்காக கவலைப்படுறாங்க. நம்முடைய சமுதாயம் சொர்க்கத்திற்கு போக வேண்டிய சமுதாயம், ஆனா வழிகட்ட ஒரு கொள்கையில இருக்கிறாங்களே, இறைவனை நம்பாமல் இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு பொது நலத்தோடு அவர்கள் யோசிக்கிறாங்க. அப்ப இளைஞர்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்னு சொன்னா இதை யோசிக்கணும். மார்க்க பிரச்சாரத்தை இந்த வயதுல தான் சொல்ல முடியும், செய்ய முடியும். முதிய பருவத்தை அடையும் போதும் சிறு பிராயத்திலேயே நம்மளால செய்ய முடியாது. சொல்வதற்குண்டான சரியான ஆற்றலோ அதற்குண்டான தகுதியோ இருக்காது. ஆனா இளமை பருவம் என்பது மிக முக்கியமான ஒரு காலகட்டம் என்பதை இந்த ஒரு வரலாறின் மூலியமாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். எந்த அளவிற்கு கவலைப்படுறாங்கன்னு பாருங்க. வைத அத்தஸல்லுமூஹு வமா யஅபுதூன இல்லல்லாஹ் ஃபஉ இலல் கஹ்ஃபி யன்ஷுர் லக்கும் ரப்புக்கும் மின் ரஹ்மதிஹி வ யுஹய்யி லக்கும் மின் அம்ரிக்கும் மிர்ஃபகா. இவர்களை விட்டும் அல்லாஹ்வை அன்றி இவர்கள் வணங்கிக் கொண்டிருப்பவற்றை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளும் போது குகையில் தஞ்சமடையுங்கள். உங்கள் இறைவன் தனது அருளை உங்களுக்கு வாரி வழங்குவான், உங்கள் காரியத்தை உங்களுக்கு மிக எளிதாக்குவான் என்றும் கூறினர். அவ என்ன செய்யறாங்கன்னா, மார்க்க பிரச்சாரத்தை எடுத்து சொல்லும் பொழுதும் அல்லாஹ்விடத்துல கையேந்தும் போதும் எதிர்ப்புகள் அதிகமாக ஆக என்ன ஆகுதுன்னு சொன்னா அவர்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, நாம கொஞ்ச நாள் வெளியே போவோம், குகையில போய் தங்குவோம், தஞ்சம் அடைவோம், சிறிது நாள் கழித்து திரும்ப வருவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்பதான் அந்த குகைக்குள் போறாங்க. அந்த குகைக்குள் போனதற்கு பிறகுதான் இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது. அது என்ன அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம தொடர்ச்சியாக பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.